வணக்கம். நாணய களஞ்சியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாணய சேமிப்பாளர்களை வியக்க வைக்கும் ஒரு ரூபாய் 35 லட்சம் முதல் 50 லட்சத்திற்கும் மேல் விலை மதிப்புள்ள ஒரு ரூபாய் நாணயம். கடந்த 250 வருட வரலாற்றில் யாரும் பார்த்திடாத கேட்டிடாத ஒரு ரூபாய். ஆமாம், உண்மை. உலக அளவில் உள்ள நாணயவியல் நூல்களில் இதன் விபரம் பார்க்க இயலாது, கேட்கவும் இயலாது. பிரமிங்ஹாம் ஹிட்டன் மின்ட் நாணய வரலாறுகளை ஆய்வு செய்த போது இந்த நாணயத்தை பற்றியும் ஒரு பைசா ஓட்டை நாணயம் 1946 பற்றிய விபரம் கிடைத்தது. ஹிட்டோன் மின்ட் ரெக்கார்டு ஆய்வு செய்த போது இந்த நாணயத்தின் வரலாறு கிடைத்தது. பிரிட்டிஷ் இந்திய ஆட்சி காலத்தில் எட்வர்டு 7 காலத்தில் முதலாவதாக காப்பர் நிக்கல் கலப்பட உலோகத்தில் நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. எட்வர்டு காலம் 9 நவம்பர் 1841 முதல் 6 மே 1910 வரை. ஆனால் அவர்கள் நாணயம் 1903 முதல் 1910 வரை புழக்கத்திற்கு வந்தது. அதன் பிறகு ஜார்ஜ் 5 காலம் 1911 முதல் 1936 வரை இருந்தது. கடைசி ஆங்கிலேய அரசர் ஜார்ஜ் 6 1938 முதல் 1947 வரை. அவர்கள் காலத்தில் அரை அணா, 1 அணா, 2 அணா காப்பர் நிக்கல் உலோகத்திலும் 4 அணா, 8 அணா, 1 ரூபாய் நிக்கல் உலோகத்திலும் உருவாக்கப்பட்டன. ஜார்ஜ் 6 துவக்க காலத்தில் 1 ரூபாய், அரை ரூபாய், கால் ரூபாய் முழு வெள்ளியில் உருவாக்கப்பட்டன. முழு வெள்ளியில் 1 ரூபாய் 11.66 கிராம் எடையில் இருந்தது. இந்த நாணயங்கள் 1938 முதல் 1939 வரை முழு வெள்ளியில் வெளியே வந்தது. அதன் பிறகு 1940 முதல் 1945 வரை கால் ரூபாய், அரை ரூபாய், 1 ரூபாய் 50% வெள்ளி உலோகத்தில் இருந்தது. அது சமயம் இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்தது. வெள்ளி உலோக தட்டுப்பாடு, பொருளாதார நெருக்கடி காரணமாக 1 ரூபாய் நாணயங்கள் நிக்கல் உலோகத்தில் உருவாக்க திட்டமிடப்பட்டு பேட்டன் காயின் உருவாக்கப்பட்டன. அதாவது அடையாள அறிமுக நாணயம். ஹிட்டோன் மின்ட் பிரமிங்ஹாம் யூகேவில் உருவாக்கப்பட்டன. மொத்தம் 7 நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. அவைகளில் 3 நாணயங்கள் தரம் குறைவானது. மீதம் 4 நாணயங்கள் 1946 அரசு பார்வைக்கு வந்தது. அனுமதி கிடைத்தது. 1946ஆம் ஆண்டு வெளியிடாமல் 1947ஆம் வருடம் மக்கள் புழக்கத்திற்கு இந்த நாணயம் வந்தது.
நாணய விபரம். வருடம் 1946. மதிப்பு 1 ரூபாய். உலோகம் நிக்கல். எடை 11.66 கிராம். ஒரு தோலா. தடிமன் 2.48 மில்லிமீட்டர். குறுக்களவு 28 மில்லிமீட்டர். பாதுகாப்பு விளிம்பு சுற்று வட்டமாக இருந்தது. இந்த நாணயம் 1946 அனுமதி கிடைத்தது. அடையாள நாணயம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் காலதாமதம் காரணமாக நாணயத்தின் வருடம் 1947 மாற்றம் செய்யப்பட்டு லாகூர், பாம்பே இரண்டு நாணய சாலைகளில் இந்த நாணயங்கள் அச்சிடப்பட்டன. பாம்பே நாணய சாலையில் 11,80,28,000 நாணயங்களும், லாகூர் நாணய சாலையில் 4,19,11,000 நாணயங்களும், மொத்தம் 15,99,39,000 நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. இந்த நாணயங்களில் 1.5% பாம்பே நாணய சாலையில் ஃப்ரூப் நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. அவைகள் 23,99,085 நாணயங்கள் ஃப்ரூக் நாணயமாக உருவாக்கப்பட்டன. நாணயத்தின் முகப்பு பகுதி கிங் ஜார்ஜ் 6 உருவப்படம் இடதுபுறம் பார்த்தது போல் பொருத்தப்பட்டிருக்கும். நாணயத்தின் நான்கு புற வளைவுகளிலும் ஜார்ஜ் 6 கிங் எம்பரர் என்று எழுதப்பட்டிருக்கும். நாணயத்தின் மறுபுறம் இந்திய புலி உருவப்படம் இருக்கும். இந்தியில் ருப்பியா என்றும், ஆங்கிலத்தில் ருப்பி என்றும், உருதுவில் ருப்பையா என்றும் எழுதப்பட்டிருக்கும். நாணயத்தின் கீழ் பகுதியில் இந்தியா என்றும், இந்தியாவின் கீழ் வருடம் 1946 என்றும் வருடத்தின் கீழ் நாணய குறியீடு இருக்கும். 1947ஆம் வருடம் மக்கள் புழக்கத்திற்கு வந்த நாணயங்களில் பாம்பே நாணய சாலை நாணயம் டைமண்ட் நாணய குறியீடு இருக்கும். லாகூர் நாணய சாலை நாணயத்தில் எந்த நாணய குறியீடும் இருக்காது. நாணயத்தின் மதிப்பு 1947ஆம் வருடம் பாம்பே பொது நாணயம் 100 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரையும், லாகூர் நாணயம் வித்தவுட் மின்ட் மார்க் 250 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரையும், பாம்பே நாணய சாலை ஃப்ரூப் நாணயம் 1000 ரூபாய் முதல் 2500 ரூபாய் வரையும் விலை மதிப்பு உள்ளது. நாணய களஞ்சியத்திற்கு இந்த புகைப்படம் எப்படி கிடைத்தது? பிரிட்டிஷ் மியூசியம் உதவியுடன் ராயல் கலெக்ஷன் ட்ரஸ்ட் மூலம் எனக்கு இந்த புகைப்படங்கள் உண்மையானது கிடைத்தது. முன்பே நாம் கூறியிருந்தோம், மொத்தம் 7 நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. 3 நாணயங்கள் தரம் குறைவாக இருந்தது, 4 நாணயங்கள் தரமான நாணயங்கள் இருந்தன. அவைகளில் ஒன்று பிரிட்டிஷ் மியூசியத்தில் உள்ளது, இரண்டாவது நாணயம் டேவிட் போர் கலெக்ஷனில் உள்ளது, மூன்றாவது நாணயம் நாணய சாலையில் ரெக்கார்டில் உள்ளது, நான்காவது நாணயம் இந்தியா வந்ததாக கூறப்படுகிறது, அதை பற்றி விவரம் தெரியவில்லை.
இந்த நாணயத்தின் மதிப்பு 1995இல் $15,000 நிர்ணயிக்கப்பட்டன. தற்போதைய நாணயத்தின் மதிப்பு இந்திய மதிப்பு படி 35 லட்சம் ரூபாய் முதல் 50 லட்சம் ரூபாய் வரை, டாலர் வாரியாக கூறினால் $40,000 முதல் $50,000 வரை விலை மதிப்பு உள்ளது.
நன்றி, வணக்கம்.